ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இன்றைய பொழுதில் வந்து பாருங்கள், நம்மளுக்கு வந்து அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ரொம்ப மிக மிக முக்கியமானது. எவ்வளோதான் நம்ம வந்து மாடாக ஓடி ஓடி உழைச்சாலும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒன்று நம்ம கூட இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம உழைக்கிற உழைப்பு வந்து நம்மளுக்கு வந்து முழுமையாக வந்து சேராது. நம்ம முளை உடம்பால் உழைச்சிட்டே இருக்க வேண்டிய காலத்துக்கும் உழைச்சிட்டே இருக்க வேண்டியதுதான். அதில் வந்து மிச்சங்கள் என்பதே இருக்காது. சரி, இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி கொண்டு வரலாம்னா, அது இஷ்டத்துக்கு தான் வரும், நம்ம இஷ்டத்துக்கு வராது. நம்ம இஷ்டத்துக்கு வர மாதிரி இருந்தால் அதுக்கு பேர் அதிர்ஷ்டம் கிடையாது, அது இஷ்டத்துக்கு தான் வரும். அதனால தான் அதுக்கு பேர் அதிர்ஷ்டம். சரி, இந்த அதிர்ஷ்டத்தை வந்து நம்ம இஷ்டத்துக்கு நம்ம விருப்பத்துக்கு எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னாச்சுன்னா, இந்த இயற்கையை பாருங்கள். இந்த இறைவனை வந்து இந்த பிரபஞ்சத்தை வந்து படைச்சு போட்டு நல்லது கெட்டது எல்லாத்தையுமே நம்மளுக்கு வந்து சாதகமாக நம்மளுக்கு அருகிலே வச்சிருக்கிறான். அதை வந்து நம்மளுக்கு சாதகமான விஷயத்தை நம்ம எடுக்கிறதும் வேண்டாங்கிற விஷயத்தை ஒதுக்குறதும் தான் நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் வெற்றிக்கு உண்டான வழியை வழியை வந்து அது வழிவகுத்து கொடுக்கும். சரி, இந்த அமைப்பு பார்த்தாச்சுன்னா இந்த பதி இந்த உங்கள் நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய பதிமூணாவது நட்சத்திரம் வந்து என்ன நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான நட்சத்திரம். சரி, இந்த அதிர்ஷ்டமான நட்சத்திரத்தை சம்பந்தப்பட்ட உணவுகள், பழங்கள் அப்படின்னு நிறைய விலங்குகள்லாம் நிறையா கொடுத்துட்டேன். இப்போ வந்து மரங்கள், அதாவது இந்த என்னென்ன மரங்களை வந்து நம்ம வீட்டில் வச்சோம்னா நம்மளுக்கு வந்து அதிர்ஷ்டம் வரும். சரி, அந்த மரம் வீட்டில் வைக்க முடியலைன்னா என்ன பண்ணலாம்னாச்சுன்னா, அது மாதிரி அந்த மரம் எங்கே இருக்கோ அந்த இடங்களில் போய் அடிக்கடி போய் அந்த மரத்தை தண்ணி ஊற்றுறது, அந்த மரம் அந்த மரம் மரத்து நிழலில் போய் நீங்கள் உட்கார்றது, இப்படி உட்கார்ந்துட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயம் கைகூடி வரும். சரி, ஒவ்வொன்றா பார்க்கலாம். நண்பர்கள் வந்து இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்ல வரேங்க உங்களுக்கு தெளிவாக புரியும். தொடர்ந்து ஆதரவும் கொடுங்க, சரிங்களா? முதலாவதாக அஸ்வினி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆத்தி மரம், ஓதியன் மரம், தென்னை மரம், புத்திர ஜீவி மரம். இதில் வந்து நம்மளுக்கு வந்து தென்னை மரம் அப்படிங்கிறது வந்து எப்போவுமே வந்து உங்களுக்கு வந்து அடிக்கடி நீங்கள் பார்க்குற மரமாக இருக்கும். அது உங்கள் வீட்லேயும் வச்சு வளர்க்கலாம். அதே சமயத்தில் வந்து மற்ற மரங்கள் வந்து உங்களுக்கு வச்சு வளர்க்க முடியாத நண்பர்கள் வந்து அந்த மரங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்து அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றுறதும் அந்த மரம் இருக்கிற இடங்களில் வந்து அடிக்கடி போய் டைம் பாஸ் பண்ணுறதும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பரணி நட்சத்திரம். இந்த பரணி பரணி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான நட்சத்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வில்வ மரம், தங்க அரளி, கொடுக்காப்புளி மரம். இந்த மூணு மரமே வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கலாம். வளர்க்க இந்த இந்த மரங்களை வந்து வச்சு வளர்க்குறதுக்கு இடம் சௌரியம் இல்லை அப்படிங்கிற நண்பர்கள் வந்து இந்த மரங்கள் எங்கெங்கே இருக்கோ அந்த இடங்களுக்கு போய் நீங்கள் வந்து டைம் பாஸ் பண்ணிட்டு வந்தாலும் அந்த மரத்தடியில் கொஞ்சம் உட்காந்துட்டு வந்தாலும் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கைகூடி வரும். அடுத்து வந்து கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மருது மரம், புளிய மரம், மஞ்சள், கொழுக்கட்டை, மந்தாரை, இந்த இந்த மரங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரங்களாக இருக்குது. அப்போது நீங்கள் இந்த இடத்துல வந்து எப்போவுமே வந்து இந்த புளிய மரம் நமக்கு அடிக்கடி கண்ணில் கண்ணில் மாட்டும், கண்ணில் சிக்கும். அதே புளிய மரத்தை வீட்டில் வச்சு வளர்க்க முடியாது. கொழுக்கட்டை மரம், மந்தார செடி, மருத மரம். மருத மரம் கிடைச்சா நீங்கள் அந்த மரத்தை வந்து உங்கள் வீட்டில் வச்சு வளர்ப்பதும் தண்ணி ஊற்றுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டத்தை கை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரம் என்னென்ன மரம்னு பார்த்தீங்க அப்படின்னா விழா மரம், பூவன் மரம், தூங்குமுஞ்சி மரம், சிம்சுபா மரம். இதில் வந்து தூங்குமுஞ்சி மரம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ரோட்டோரமாகவே நிறைய நிற்குது. அந்த இடங்களில் வந்து நீங்கள் வண்டியை நிப்பாட்டிட்டு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் நின்று டைம் பாஸ் பண்ணாலும் அந்த மர நிழலில் போய் நீங்கள் நிற்கும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்ட விஷயம் தேடி வரும். அதே சமயத்தில் வந்து விழா மரம், விழா மரமும் வந்து நீங்கள் வந்து வீட்டில் வளர்க்க இடம் இருந்தால் வளர்க்கலாம். இடம் இல்லைன்னா அந்த அந்த மரங்கள் எங்கெங்கே இருக்கோ அந்த இடங்களில் போய் டைம் பாஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அடுத்து வந்து மிருகசீரிச நட்சத்திரம். இந்த மிருகசீரிச நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மகிழ மரம், பூ மருது மரம், தேக்கு மரம். சரி, இதில் வந்து என்னென்னா அந்த மிருகசீரிச நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரம் வந்து தேக்கு மரம் வர்றதுனால நீங்கள் இந்த தேக்கு மரத்தை வந்து உங்கள் வீட்டில் வந்து வாசலுக்கு நிலைக்கும் கதவுக்கும் நீங்கள் பயன்படுத்திங்க அப்படின்னாச்சுன்னா, ஜன்னல் கதவுக்கு நீங்கள் தேக்கு மரம் பயன்படுத்திங்க அப்படின்னாச்சுன்னா அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உங்களுக்கு கூடவே இருக்கும், அதிர்ஷ்டம் கை கொடுத்து கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் வந்து மகிழ மரம், மகிழ மரமும் வந்து இப்போ நர்சரியில் வந்து நிறைய கிடைக்கும். அதெல்லாம் வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சு தண்ணி ஊற்றி வரலாம். இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டிய நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட மரமாகும். அடுத்து வந்து திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரம் என்னன்னு கேட்டால் பலா மரம், பூவரசு மரம், அரச மரம், வேப்ப மரம். அப்போ இந்த நாலு மரமே வந்து உங்கள் வீட்டில் இடம் இருந்தால் கண்டிப்பாக நீ வச்சு வளர்க்கலாம். வளர்க்கும் போது என்ன ஆகுனா அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயம் கூடவே இருக்கும், அதிர்ஷ்டம் நடந்து கொண்டே இருக்கும். நடக்க அதாவது அந்த மரங்கள் வச்சு வளர்க்க முடியாத அன்பர்கள் மட்டும் நீங்கள் வந்து அந்த மரங்கள் எங்கெங்கே இருக்கோ அந்த இடங்களில் போய் அந்த மர நிழலில் போய் நீங்கள் உட்காருவதும், அந்த மரத்தை நிழலில் வந்து மரத்துக்கு தண்ணீர் ஊற்றுவதும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை உண்டாக்கி கொண்டே இருக்கும். அடுத்து வந்து புனர்பூசம் நட்சத்திரம். இந்த புனர்பூசம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மரா மரம், பெருமரம், செண்பக மரம், ஆச்சா மரம். அப்போ இந்த இடத்துல வந்து பாருங்கள், இப்போ செண்பக மரம் வந்து வீட்டில் வச்சு வளர்க்கலாம். செண்பகப்பூ செடி வச்சு இங்கே செடி மரத்தை வீட்டில் வச்சிங்கன்னா தண்ணி ஊற்றி வரலாம். அந்த அந்த பூவை வந்து இறைவனுக்கு இறைவனுக்கு போடும்போது அதிர்ஷ்டம் கூடி வரும். அதே சமயத்தில் வந்து மராமரம்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரமெல்லாம் எங்கே இருக்குன்னு எனக்கே தெரில, கொடுத்துருக்குறாங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த மரம் இருக்கிறத தேடி பிடிச்சி அந்த மரம் நிழலில் போய் நீங்கள் உட்காரும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயம் கைகூடி வரும். அடுத்து வந்து பூசம் நட்சத்திரம். இந்த பூசம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரம் என்னென்னு கேட்டால் வஞ்சி மரம், கடற் கடற்குஞ்சி, சந்தன மரம், எலுமிச்சை மரம். அப்போ இந்த மரங்கள் எல்லாம் வந்து உங்கள் முடிஞ்சால் உங்கள் வீட்டில் வச்சு வளர்த்துருவாங்க. இடம் சௌகரியம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அந்த மரம் இருக்கும் இடங்களில் போய் அந்த மரம் தண்ணி ஊற்றுறதும் அந்த மரத்தில் நிழல் நீங்கள் உட்காருவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து ஆயிலிய நட்சத்திரம். இந்த ஆயிலிய நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரங்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பலா மரம், கடுக்காய் மரம், தாழை மரம், சாலை பருப்பு மரம். இதில் வந்து பலா மரம் வந்து நீங்கள் அடிக்கடி நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கலாம்.
ஏன்னா அது வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கின்ற மரம் கிடையாது, வீட்டில் வளர்க்கலாம். முடியாத நண்பர்கள் வந்து பலா மரம் இருக்கிற இடங்களுக்கு போய் தண்ணி ஊற்றுறதும், கடுக்காய் மரம் இருக்கிற பக்கம் தண்ணி ஊற்றுறதும், சால் தாழை மரம், தா சாலை பருப்பு மரம், இந்த மரங்கள்லாம் போய் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வந்தாலும் சரி, அது பக்கத்தில் இருந்து நிழலில் நீங்கள் இளைப்பாறினாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கைகூடி வரும். அடுத்து வந்து மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான உணவு என்ன அப்படின்னு சாரி மரங்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வெள்ளருக்கு, கருங்காலி மரம், சிறு நாகைப்பூ மரம், பாக்கு மரம். இந்த மகம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து வெள்ளருக்கு செடி நீங்கள் வந்து அது ரோட்டோரமாக வேலியோரமாக நிறைய எனக்கு அதை நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த வெள்ளரி குச்சி குச்சி ஒன்று உடச்சி வீட்டில் ஒன்று வைக்கலாம். அதே சமயத்தில் வந்து பாக்கு மரம் நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்க வளர்க்க என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கைகூடி வரும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேவதை கூடவே இருப்பாள். அடுத்து வந்து பூரம் நட்சத்திரம். இந்த பூரம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரங்கள் என்ன மரங்கள் பார்த்தீங்கன்னா வன்னி மரம், கருவேலை மரம், சீத்தா மரம், ஜாதிக்காய் மரம். சரி, இதில் வந்து கருவேல மரமெல்லாம் நம்ம வீட்டில் வச்சு வளர்க்க முடியாது, அது வந்து காடுகளில் இருக்குது. அப்போ சீத்தாப்பழ மரமும் நீங்கள் நீங்கள் வந்து வீட்டில் வச்சு வளர்க்கலாம். அதே சமயத்தில் வந்து வன்னி மரம், முருகன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வன்னி மரம் இருக்கும். அந்த வன்னி மரத்தை அடியில் நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷம் உட்கார்ந்து இளைப்பாறிட்டு வந்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் கண் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து உத்திரம் நட்சத்திரம். இந்த உத்திரம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கடம்பு மரம், பரம்பை மரம், ராம் சீதா மரம், திலக மரம். இதில் வந்து ராம் சீதா அப்படிங்கிறது சீதா மரத்துக்கும் கணக்கு எடுத்துக்கலாம். அந்த மரத்தை எங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கலாம். கடம்ப மரம், கடம்ப மரம் வந்து கோவில்களில் இருக்கும், வீடுகளில் வச்சு வளர்க்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை, கோவில்கள் இருக்கும். அந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தா அந்த இறைவனையும் வணங்கலாம். அதே சமயத்தில் அந்த அந்த மர நிழலில் வந்து நீங்கள் வந்து உட்காந்து டைம் பாஸ் பண்ணிட்டு இளம்பா இளப்பா இளைப்பாயிட்டு வந்தாலுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் கைகூடி வரும். அடுத்து வந்து அஸ்தம் நட்சத்திரம். அஸ்தம் நட்சத்திரத்தை பிறந்த அன்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேமா மரம், குங்கிலிய மரம், சுந்தர வேம்பு, கன்னி மந்தாரை. இந்த மரங்கள் செடிகள் உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் வளர்ப்பதன் மூலம் அதே சமயத்தில் இடம் இல்லாத சம அன்பர்கள் வந்து இந்த மரம் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்து அந்த இடங்களில் வந்து அடிக்கடி போய் டைம் பாஸ் பண்ணி இளைப்பாறுனீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்ட விஷயம் கைகூடி வரும். அடுத்து வந்து சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேம்பு, சேராங்கொட்டை மரம், செம்மரம். செம்மரம் பக்கத்தில் கண்டிப்பாக போக முடியாது, அது வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது பிரச்சனைக்குரிய மரமாக இருக்குது. ஏன்னா செவ்வாயினாலே பிரச்சனை தானே, அப்போ அந்த மரம் அதுக்கு உண்டான மரம் தானே இருக்கும் செம்மரம். அதே சமயத்தில் வந்து வேம்பு, வேப்ப மரம் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கலாம், தண்ணி ஊற்றிட்டு வரலாம். இடம் சௌகரியமாக இருந்ததுன்னா வச்சு வளங்க. இல்லைனாச்சுன்னா வாசலில் வச்சோம் தண்ணி தொட்டி உடச்சி விட்டு அப்படி இப்படின்னு சில பேருக்கு சில இது வரும். அப்படி இருந்தாச்சுன்னா வேப்ப மரம் எங்கே இந்த வேப்ப நிழலில் வந்து நீங்கள் உட்காருங்க. அதுக்கு நீங்கள் அம்மன் கோவிலுக்கு போகலாம். அம்மன் கோவிலில் போனால் கண்டிப்பாக வேப்ப மரம் கண்டிப்பாக இருக்கும். அந்த கோவிலுக்கும் போன மாதிரியாச்சு, அந்த மரத்து நிழலில் உட்கார்ந்தாலும் அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயம் கைகூடி வரும்.
அடுத்து வந்து சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பனைமரம், தங்க அரளி, செஞ்சந்தனம் செஞ்சந்தன மரம், மஞ்சள் பலா. இதில் வந்து நீங்கள் பனை மரத்தை வந்து வீட்டில் வச்சு வளர்க்க முடியாது. பனை மரம் இருக்கிற இடத்துக்கு நம்ம போயிட்டு வரலாம். பனை மரம் சம்மந்தப்பட்ட உணவுகளை சாப்பிடலாம். அடுத்து பனை மரம் அப்படியே எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து தங்க அரளி செடி, இதை வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கலாம். வீட்டில் வச்சு வளர்ப்பதும் அந்த தங்க அரளி பூ வந்து இறைவனுக்கு பூ இறைவன் இறைவனுக்கு வந்து மாலையாக கொடுப்பதும், மஞ்சள் பலா மரம் இருந்தால் அந்த மரம் தண்ணி ஊற்றுவதும், அந்த மரம் இருக்கும் இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வருவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயம் கை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து விசாகம் நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈட்டி மரம், பாதாம் மரம். இந்த பாதாம் மரம் வந்து வீட்டுக்கு வீடு நிறையா பக்கம் வச்சு வளர்க்குறாங்க. இது வந்து அது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான மரம் தான். அதிர்ஷ்டமான மரமாக இருந்தால் வீட்டில் வச்சு வளர்க்கலாம். அதிர்ஷ்டமான மரம் இல்லை என்றால் அதை நீங்கள் வளர்க்காமல் இருப்பது தவறு, நல்லது. வளர்த்தீங்க அப்படின்னா அதில் பிரச்சனை வரும். அப்போ இந்த பாதாம் மரம் மரம் நீங்கள் வீட்டில் வச்சு வளர்த்து அது அந்த நிழலில் உட்காரலாம். அந்த அந்த பாதாம் பாதாம் ப பருப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது அதை வந்து இறைவனுக்கு நீங்கள் வந்து படைப்பது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து அனுஷம் நட்சத்திரம். இந்த அனுஷம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்தி மரம், மஞ்சள் கடம்பு, விளாமரம், நந்தியாவட்டம் பூ. இதில் வந்து இந்த நந்தியாவட்டம் பூ வந்து நீங்கள் வீட்டில் வச்சே நீங்கள் வளர்க்கலாம். ஏன்னா அதுக்கு இடம் வந்து ரொம்ப தேவையில்லை, சின்ன செடியாக தான் வரும், பெரிய மரமாக வராது. அடுத்து வந்து அத்தி மரம். அத்தி மரம் வாய்ப்பு கிடைச்சா வீட்டில் வச்சு வளங்க. அதே சமயத்தில் வந்து அந்த மஞ்சள் கடம்பு, விளாமரம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வளர்க்க முடியலைன்னா அந்த மரங்கள் எங்கே இருக்குது, எந்த கோவிலில் இருக்குன்னு பார்த்து அந்த கோவிலில் போய் சாமி கும்பிடுவதும் அந்த மர நிழலில் நீங்கள் உட்காருவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லி மரம், மணிப்புங்கை, வெண்தேக்கை, நெறிவேங்கை. இதில் வந்து வெண் தேக்கு நீங்கள் கையில் எடுத்துக்கலாம். மற்ற மரங்கள் வந்து உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு உங்களுக்கு சாதனையை அதாவது அதிர்ஷ்டத்தை கொடுக்கவில்லை என்றாலும் வீட்டிலே வந்து வச்சு வளர்க்குறதுக்கு உண்டான சூழ்நிலை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்காட்டாலும் நீங்கள் வந்து தேக்கு மரம் சம்பந்தப்பட்ட இது மரத்தில் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து கதவு நிலவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் வந்து அதை செஞ்சு நீங்கள் மாட்டிங்க அப்படின்னு கண்டிப்பாக அதிர்ஷ்டம் கை கொடுக்க வரும். அதே சமயத்தில் வந்து வீட்டில் இடம் இருக்குன்னா வீட்டுக்கு பின்னாடி ஒரு நெல்லி மரத்தை வச்சு விட்டு வளர்த்து தண்ணி ஊற்றிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து மூலம் நட்சத்திரம். இந்த மூலம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாவல் மரம், நாகலிங்க மரம், சிகப்பு மந்தாரை, மந்தாரைப்பூ. அப்போ இதில் வந்து நாவல் மரம் வீட்டில் வச்சு வளர்க்கலாமான்னா அது வந்து காடுகளில் தோட்டத்தில் வச்சு வளர்க்குறாங்க. வீடுகளில் வந்து உங்களுக்கு யோகம் என்றால் நீங்கள் வளர்க்கலாம், தப்பே கிடையாது. அதே சமயத்தில் வந்து நாகலிங்கம் பூ மரம், அந்த மரம் வந்து நீங்கள் வீட்டில் வளர்க்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. அதை வந்து இந்த மரம் எங்கள் எங்கே இருக்கோ அந்த இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்து நிழல் இள இள நிழலில் போய் நீங்கள் நின்றுட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். சிகப்பு மந்தாரை செடி, இதை வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கலாம். இது வளர்க்கும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயம் கைகூடி வரும்.
அடுத்து வந்து பூராட நட்சத்திரம். இந்த பூராடத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து கருங்காலி, ஆச்சா, வேம்பு, நீர்க்கடம்பு இந்த மரங்களை வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கலாம். இடம் இருந்தால் வளர்த்துட்டு வாங்க. இடம் இல்லைங்கும் போது அந்த மரம் எங்கே இருக்கோ, எந்த கோவிலில் இருந்தாலும் சரி, எந்த காடுகளில் இருந்தாலும் சரி, அந்த இடங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வரக்குண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயம் கைகூடி வரும். அடுத்து வந்து உத்திராடம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து செங்கருங்காலி, வெள்ளருக்கு. இந்த இந்த செங்கருங்காலி மரம், கருங்காலி மரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கோவில்களில் நிறைய இருக்கும். அந்த கோவில்களில் அந்த கருங்காலி மரம் இருக்கிற இடங்களில் போய் அந்த கோவிலை சாமி கும்பிடுவதும், வெள்ளருக்கு வந்து உங்கள் வீட்டில் வை வச்சு வளர்க்குறதுக்கு இடம் இருந்தால் வளர்க்கலாம். அது பெரும்பாலும் காடுகளில் நிறைய இருக்குது. அந்த வெள்ளருக்கு செடியை வந்து நீங்கள் போய் அடிக்கடி தொட்டு கும்பிடுவதும் வணங்குவதும், அந்த இலையை வந்து நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிறதும் அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து திருவோணம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து மூங்கில், மலவேம்பு, நெல்லி மரம் நீங்கள் வச்சு நீங்கள் வீட்டில் வளர்க்கலாம். இதில் மூங்கில் மரம் நீங்கள் வீட்டில் வச்சா ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா மூங்கில் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து மூங்கில் அப்படிங்கிறத வந்து குரு பகவான் சம்பந்தப்பட்ட நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட மரம். இதை நீங்கள் வீட்டில் வைக்கிற போதே உங்களுக்கு வந்து பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், குடும்பம் அமைதியாக இருக்கும். அந்த மூங்கில் மரத்துக்கு நீங்கள் அடிக்கடி தண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து செல்வம் செல்வம் கொளிச்சிக்கிட்டே இருக்கும், அதிர்ஷ்டம் கை கொடுத்து கொண்டே இருக்கும். மலை வேம்பு, நெல் நெல்லி மரம், மலை வேம்பெல்லாம் நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கலாம். ஏன்னா அது வந்து நிழல் நிழலுக்காக வளர்க்க நிழலுக்காக வளர்க்குறது. அதனால வந்து அதுக்கு வந்து காய்கறிலாம் கொடுக்காது, நிழலுக்காக வளர்க்கலாம். அந்த மரம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மரமாக இருக்குது. அடுத்து வந்து அவிட்டம் நட்சத்திரம். இந்த அவிட்டம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அரச மரம், ஆச்சா மரம், நொச்சி மரம். அரச மரம் எங்கெங்கே இருக்குன்னு பாருங்கள். வீட்டில் வச்சு வளர்க்குறதுக்கு உண்டான சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தாது. கோயில்களில் இருக்குது. விநாயகர் கோவில் இருந்தாலே அரச மரத்தை மூட்டை தான் உட்காந்துருப்பாரு. அப்போ விநாயகர் கோயில் இருக்கிற இடங்களுக்கு போனீங்கன்னா அரச மரம் இருக்கா, அந்த விநாயகரை கெட்டியாக பிடிச்சிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்ட விஷயம் தேடி வந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து நொச்சி மரம், அந்த மரம், ஆச்சா மரம், இதெல்லாம் வந்து எங்கே இருக்குன்னு பாருங்கள். பார்த்து அங்கே போய் நீங்கள் வந்து நிழல் நிழலில் வந்து இழப்பாருங்க அப்படின்னாச்சுன்னா நல்ல அதிர்ஷ்டம் தேடி வந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து சதயம் நட்சத்திரம். இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா புன்னை மரம், பலா மரம், இலந்தை மரம். இந்த மூணு மரமே வந்து முடிஞ்சால் உங்கள் வீட்டில் வச்சு வளர்த்துட்டு வாங்க. இடம் இருந்தால். இடம் இல்லை, அந்த மரம் எங்கே இருக்கோ அந்த இடங்களில் போய் அந்த மர நிழலில் உட்காந்து நீங்கள் அடிக்கடி டை அடிக்கடி வந்து இளைப்பாறுனாலே உங்களுக்கு வந்து அந்த அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து கைகூடி கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பூரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நம்மளுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரங்கள் என்ன பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆலமரம், முத்திலா மரம், இலுப்பை மரம், பவள மல்லி. இதில் வந்து ஆலமரத்தை வீட்டில் வச்சு வளர்க்க முடியாது. ஆனால் எந்த எந்த கோவிலில் கிராமங்கள் எடுத்தாலும் சரி அந்த கோ கண்டிப்பாக ஒரு ஆலமரம் இருக்கும். அந்த ஆலமரத்தை அடியில் ஒரு தே ஒரு ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலில் நீங்கள் வணங்கவும் அந்த ஆலமரத்தை அடியில் உட்காந்து நீங்கள் இளைப்பாறுனால போதும், உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டங்கள் கை கொடுத்து கொண்டே இருக்கும். பவளமல்லி, பவளமல்லி, குண்டு மல்லி, மதுரை மல்லி, எல்லா மல்லியுமே நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கலாம். அந்த ம அந்த மரத்தை வந்து அந்த செடியை வந்து வீட்டில் வச்சு வளர்ப்பதும், அதில் வர்ற பூவை வந்து இறைவனுக்கு நீங்கள் மாலையாக கட்டி போடுவதும், உங்கள் தலையில் வச்சுக்கொள்வதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டத்தை கை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பலாமரம், ருத்ராட்சை மரம், வாகை மரம். அப்போது நீங்கள் வந்து இறைவனுக்கு வந்து அடிக்கடி வந்து ருத்ராட்சையை வந்து நீங்கள் காணிக்கையாக நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு அந்த ருத்ராட்சை மாலையை இறைவன் பார்த்து சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அதை வாங்கி நீங்கள் கழுத்தில் போடுவதும், அந்த மாலையை வீட்டில் கொண்டு வச்சு ஜெபம் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒரு நூற்றி எட்டு மந்திரம் சொல்லிங்கன்னா அந்த ஜெப மாலையை வச்சு அந்த ருத்ராட்சை மாலையை வச்சு வச்சு நீங்கள் அப்படி மந்திரம் சொல்லிட்டு நீங்கள் நீங்கள் வந்து மந்திரத்தை நீங்கள் உச்சாரம் செய்து செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிர்ஷ்டம் கைகூடி வரும். அதே சமயத்தில் வந்து பலாப்பழ மரம் நீங்கள் வந்து பலா மரம் வீட்டில் வச்சு வளர்க்கலாம். பலா மரம் வளர்க்க இடம் இல்லைன்னாச்சுன்னா பலாப்பழம் சாப்பிடலாம். அதே சமயத்தில் வந்து பலா மரம் சம்பந்தப்பட்ட மரம் எங்கே இருக்கோ அந்த இடங்களுக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வந்துருந்தாலும் அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயம் கைகூடி வரும். அடுத்து வந்து ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரத்தை பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான மரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எட்டி மரம், புங்கை மரம், வாத நாராயணன் மரம், ஆலசி மரம். இதில் வந்து எட்டி மரம், ஈட்டி மரம்னு சொல்கிறாங்களா, இதெல்லாம் வந்து இந்த ரேவதி நட்சத்திரத்தை பிறந்த நண்பர்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டமான மரங்கள். இந்த மரங்கள் சம்பந்தப்பட்ட இடங்களில் போய் நீங்கள் நிப் நீங்கள் நின்று நிழலில் நின்று இளைப்பாறுவதும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். இப்படி வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கும் வந்து அதிர்ஷ்டமான மரங்கள் என்னென்னு கொடுத்துட்டேன், அதிர்ஷ்டமான உணவுகள் கொடுத்துட்டேன், அதிர்ஷ்டமான பழங்கள் கொடுத்துருக்கிறேன், அதிர்ஷ்டமான விலங்குகள் கொடுத்துருக்கேன். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரங்கள் தனித்தனியாக ஒரு இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் கொடுத்துருக்கிறேன். அதே சமயத்தில் வந்து தனித்தனியாகவே கொடுத்துருக்கிறேன். இந்த நட்சத்திரக்காரங்க வந்து இதை இதை பயன்படுத்தக்கூடாது, இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு தனித்தனியாக தனித்தனியாக கொடுத்துருக்கிறேன். எல்லோருமே போய் சேனலில் போய் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அதில் வந்து ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரங்கள் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பரிகாரம் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பயனாக இருக்கும். சேனல் நேம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீ முத்தாரம்மன் அனுபவ ஜோதிடம். இந்த சேனலில் போய் நம்ம நண்பர்கள் பாருங்கள். உங்களுக்கு வேணுங்கிற தலைப்பில் இருக்கிற அந்த பரிகாரங்களை தேர்ந்தெடுத்து அதை வந்து நீங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்க. வாழ்க்கையில் வந்து வெற்றி மேல் வெற்றி குவிச்சு கொண்டே இருக்கலாம். எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.